அனைவருக்கும் வணக்கம். செவிக்கு உணவில்லாத போது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கொல்ல பேர் வயிற்றுக்கு உணவு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் செவிக்கு உணவளிக்க சொன்னால் நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதனால் மனசுக்குள்ளே என்னை வையாமல், மனசுக்குள்ளே என்னை திட்டாமல் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு உரை நிகழ்த்தலான்னு பார்க்குறேன். நண்பர்களே, பொதுவாக நமது உலகம் புத்தக திருவிழா, இலக்கிய திருவிழாவை இந்த அரசு தொடர்ந்து முன்னிறுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு அறிவுத்தளத்தில் தொடர்ச்சியாக மக்களை கொண்டு செலுத்த வேண்டும் என இந்த அரசு விரும்புகிறது. அதற்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நூலகம் சென்று வரக்கூடிய நபர்கள் இருக்கீங்க, மாணவர்கள் இருக்கீங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை ஒரு மனிதரிடம் நேரடியாக நாம் கடத்துவதை விட கதைகள் வழியாக கடத்துவது என்பது இன்னும் இலகுவாக இருக்கும். நாம் படித்திருக்கிறோம், டிகிரி வாங்கியிருக்கிறோம், அறிவிற்கு, இந்த சமூகத்தில் எப்படி உரையாற்ற வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்வு இருக்கு. பால் பேதம் கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கூடாது அப்படிங்கிற கவனத்தோடு இருக்கணுங்கிற அறிவும் இருக்கிறது. ஆனால் நாம் உண்மையில் நாம் அப்படித்தான் வாழ்கிறோமா அப்படிங்கிற கேள்வி கேட்டால் பதில் நேர்மையாக இருக்காது பலரிடம். இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடியவர்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தோணுது. நம்மளுடைய சிறு வயதில் ஒரு நடக்க முடியாதவரை நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் என்ன சொல்லி கேட்டிருப்போம்? நொண்டின்னு சொல்லி கேட்டிருப்போம். அதானே நம் மனசுக்குள்ள இன்னும் அந்த எண்ணம் வேரூண்டி இருக்கு. கேட்க இயலாதவரை செவிடன் என்றும், பார்க்க இயலாதவரை குருடன் என்றும் அழைக்கக்கூடிய மனநிலை தான் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கு. அப்ப சிந்தனை திறன் குறைபாடு இருக்கிறவர்களை நாம் என்னவென்று சொல்றோம்? பைத்தியக்காரன் சொல்றோம். பணத்து பின்னாடி, பொன் பின்னாடி, பொருளின் பின்னாடி ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய நாம் நல்லவர்கள். எந்த ஏற்றத்தாழ்வும் பிறரிடம் காட்டத் தெரியாமல் எல்லோரிடமும் அன்பு செலுத்தக்கூடிய சிந்தனை திறனற்றவர்களை பைத்தியம் என்று சொல்கிறோம்.
அப்ப நம் குழந்தைகளுக்கு நாம் என்ன அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய குறைபாட்டை வைத்து தான் ஒருத்தரை அடையாளம் காட்டுகிறோம். ஒருவரின் உருவ கேலியை செய்யறது ரொம்ப இலகுவா இருக்கு. அவன் குண்டா இருக்கான் அப்படின்னு சொல்றோம், பல்லு திருத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றோம், அவன் கண்ணாடி போட்டிருந்தா ஒரு வார்த்தை, தோலின் நிறம் வேற மாதிரி இருந்தா வேறு ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஊர்ல இருந்து ஒரு பையன் சென்னை நோக்கி வர்றான். சென்னை மாதிரி பெருநகரத்தில் அவனுடைய அத்தை மாமா வீட்டுக்கு வர்றான், அவங்க அப்பா அம்மாவோட. அந்த அத்தை மாமா ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருக்காங்க, நல்ல வசதியான குடும்பம். அந்த பையனுக்கு ஒரு 12 வயசு இருக்கும். அவனுக்கு சென்னையை ரொம்ப வியப்பாக பார்த்துக்கிட்டே வர்றான். இவ்வளவு பெரிய உயர்ந்த கட்டடங்கள் நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப வியப்பாக இருக்கு, எவ்வளோ பிரமாதமாக இருக்கு அப்படின்னு. அத்தை மாமா வீட்டுக்கு வந்த உடனே அங்கே உள்ள போகிற வழியிலே பார்க்குறான், இந்த சைடு ஒரு பெரிய பூங்கா ஒன்று இருக்குது, ஊஞ்சல் இருக்குது. ஆஹா சந்தோஷமாக இருக்கே, நாம் இங்கே விளையாடலாம் அப்படின்னு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்தோடனே அத்தை மாமாவை பார்க்குறான். அவங்க வீட்டில் ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான், அவங்களுடைய பையன். இவனை விட ஒரு 3-4 வயது மூத்தவன். எல்லோரும் குளித்து விட்டு உணவருந்த உட்காரும் போது அந்த மாமா பையனுக்கு அத்தை சோறு ஊட்டுகிறார். இந்த சிறுவன் பார்க்குறான், எனக்கு 5ஆம் வகுப்பு படிக்கிறேன், நானே சோறு எடுத்து சாப்பிடணும்னு எனக்கு அம்மா சொல்கிறாங்க, நானே எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். இந்த அண்ணா என்னை விட மூத்தவனாக இருக்கிறான், ஆனால் இவனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்களே ஏன் அப்படின்னு இவனுக்கு சந்தேகம் வருது. அவன் சாப்பிடும்போதே கை கால்லாம் உதறிக்கிட்டே இருக்கான், ஏதோ பலா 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 பலான்னு பேசிக்கிட்டே இருக்கான். இந்த பையனுக்கு காரணம் புரியலை. சரி யார்ட்டையாவது கேட்கலான்னா வீட்டில் வந்திருக்கக்கூடிய அப்பாவும் அம்மாவும் உறவினரிடம் பேசிக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு பேச்சே இல்லை. இவன் குறுக்க போகிறான், கீழே பார்க் இருக்குது, அங்கே போய் விளையாடுன்னு அனுப்புகிறாங்க. பையன் நேர 6வது மாடியிலிருந்து கீழே இறங்கி வர்றான். வந்த பார்க்கில் விளையாடுறான். ஊஞ்சல் ஆடும்போது வேறு 2-3 பசங்க வர்றாங்க. டேய் யாரா நீ புதுசாக இருக்க? நான் இந்த டி பிளாக் வந்திருக்கேன். டி பிளாக்காடா? சரி, யார் வீட்டுக்குடா வந்திருக்க? 6வது மாடியில். 6வது மாடியில் எந்த வீடுடா? தோ இந்த பால்கனி இருக்கே அந்த வீடு. ஓ, அந்த லூசு பையன் வீட்டுக்கா? என்னடா லூசு பையங்கிறான்? ஆமாம், அங்கே இருக்கிறவன் லூஸ் தானடா அப்படிங்கிறான். அவன் சொல்கிறான், லூஸா? அப்படிலாம் இல்லையே, அப்படி தான்டா அந்த பையன் லூஸ் தான்டா அப்படிங்கிறான். இந்த பையன் கிடுகிடுன்னு ஓடி நேர வீட்டுக்கு வர்றான். வீட்டில் வந்து அத்தைகிட்ட கேட்குறான், அத்தை அண்ணன் லூஸா? லூஸ் இல்லைடா தம்பி, அவனை லூசுன்னு சொல்லக்கூடாது. வேற என்ன சொல்லணும்? அவனுக்கு ஆட்டிசம்ங்கிற குறைபாடு இருக்குடா. ஆட்டிசம்ங்கிற குறைபாடா? அப்போ ஆட்டிசம் பாயின்னு சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறான்.
உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆட்டிசம் பையன் சொல்லக்கூடாது, அவனுக்கு பேர் இருக்கு, அவன் பேர் சந்துரு, சந்துருன்னு சொன்னாலே போதுமானது. ஏன் அந்த குறைபாட்டை நம்ம சொல்லணும்? ஏன் அப்போ எல்லாரும் லூசுன்னு சொல்கிறாங்க, நான் போய் ஆட்டிசம் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறான். இல்லைடா தம்பி, இப்போ உனக்கு சின்ன வயசுல ஜுரம் வந்திருக்கா? வந்திருக்கே. சரி, உன் பேர் என்ன? என் பேர் பாலாஜி. அப்போ உன்னை ஜுர பாலாஜின்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா? இல்லை, நல்லா இருக்காது. உனக்கு காஃப் வந்திருக்கா? இருமி இருக்கியா? இருமல் வந்திருக்கா? இருந்திருக்கே, 10 நாள்லாம் இருந்திருக்கு. அப்போ உன்னை இருமல் பாலாஜின்னு சொன்னால் நல்லா இருக்குமா? இல்லை, நல்லா இருக்காது. அப்போ உன்னைய வந்து ஜுரம் பாலாஜி சொல்லக்கூடாது, இருமல் பாலாஜி சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் அது ஒரு குறைபாடு. அந்த குறைபாட்டை வைத்து ஒரு மனிதனை அடையாளம் காட்டக்கூடாது. ஒருத்தர் குண்டா இருந்தால் குண்டா இருக்காருன்னு சொல்லக்கூடாது, ஒருத்தர் ஒல்லியா இருந்தால் ஒல்லியா இருக்காருன்னு சொல்லக்கூடாது, ஒருத்தன் உயரம் குறைவாக இருந்தால் உயரம் குறைவாக இருக்காருன்னு சொல்லக்கூடாது. உருவக்கேலி கூடாது. ஒரு மனிதரை நாம் எப்போதும் அப்படி பேசக்கூடாது அப்படின்னு உங்கள் அத்தை சொல்கிறாங்க. கிடுகிடுன்னு ஓடுறான். எங்கடா ஓடுற? இல்லை அத்தை, நான் கீழே போய் அந்த பார்க்கில் என்னோடு விளையாடிக்கிட்டு இருந்த என்னோட அந்த புதிய நண்பர்களிடம் நான் போய் சொல்கிறேன், சந்துரு அண்ணாவுக்கு இந்த மாதிரி பட்டப்பேர் வச்சு கூப்பிடாத, அவரை வெறும் சந்துருன்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டு வரப்போறேன்னு ஓடுறான். இது ஒரு கதை. சந்துருக்கு என்னாச்சுங்கிற ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையின் நோக்கம் ஒரு மாற்றுத்திறனாளியை நாம் எப்படி குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துகிறோங்கிறதுல தான் இருக்கு நம்மளுடைய அறிவு. நண்பர்களே, பொதுவாக குழந்தைகள் வந்து கேட்கக்கூடிய பல கேள்விகள் ஒரு முக்கியமான கேள்வி, நாம் எப்படி பிறந்தேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும். நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி பிறந்தேன். சில வீடுகள் என்ன அது எப்படியா கல்யாண போட்டோ ஆல்பத்தை பார்த்து என்னை ஏன் கூப்பிடல இந்த கல்யாணத்துக்கு, நான் இல்லையே, அம்மா இருக்கா அப்பா இருக்கா, நான் இல்லையே அப்படின்னு குழந்தை கேட்கும். அப்போ பல்வேறு பொய்களை சொல்லி நம்ம சமாளிப்போம். அப்ப அந்த கதைகள் வழியாக அந்த குழந்தை ஒரு விஷயத்தை அணுகும். அந்த குழந்தைகிட்ட நம்ம சொல்லுவோம், மம்மியின் டம்மிக்குள்ள நீ எப்படி வந்தீன்னா அப்படின்னு ஆரம்பிச்சு, கடவுள் வந்து கொடுத்தார், நான் சாப்பிட்டேன், அப்படி வந்தேன்னு ஏகப்பட்ட கதைகளை சொல்லி அந்த குழந்தையை சமாதானப்படுத்துவோம். இதுதான் நடக்கும். ஆனால் அந்த குழந்தை 18 வயது ஆகும்போது மம்மியின் டம்மிக்குள்ள தான் வந்த காரணம் என்னன்னு அந்த குழந்தைக்கு தெரியும். அது கடவுள் கொடுக்கல அப்படிங்கிறதும் தெரியும். அதுக்காக அம்மா அப்பா அந்த குழந்தை கோவப்படுமா? கோவப்படாது. அந்த வயசுல நமக்கு புரியாது. நம்மை புரிந்து கொள்வதற்காக, சமாதானப்படுத்துவதற்காக அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க, அப்பா அப்படி சொல்லியிருக்காங்கன்னு அந்த குழந்தை எடுத்துக்கிறோம். அதுபோலத்தான் சிறிய வயதில் நடக்க முடியாத ஒருத்தரை பார்த்தாலோ, இல்லை பேச இயலாதவரை ஒருத்தரை பார்த்தாலோ, கேட்க இயலாதவரை பார்த்தாலோ, ஒரு குழந்தை உங்களிடம் கேட்டால் கௌரவமான வார்த்தைகளில் அவர்களை அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றது தான் அந்த கதை, சந்துருவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கதை.
இந்த இடத்துல நான் இன்னொரு கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம உலகம் திருப்பி திருப்பி சொல்றது கதைகளால் கட்டுப்பட்ட ஒரு உலகம்தான். கதைகளால் கட்டமைக்கக்கூடிய உலகம் என்பது ரொம்ப மகிழ்ச்சிகரமானது. நிறைய விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லக்கூடியது. செழியன்னு ஒரு பையன், அந்த பையன் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற பையன். ஸ்கூல்லேருந்து ரொம்ப உற்சாகமாக ஓடி வரான். அம்மா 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 அப்படின்னு. அம்மா வேலை பார்த்துட்டு என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் கையில் ஒரு கயிறு கட்டியிருக்கான், மஞ்சள் கலரில் பளிச்சுன்னு இருக்கு அந்த கயிறு. அம்மா நான் கயிறு கட்டியிருக்கேன் பாத்தியா அப்படின்னு. அந்த கயிறை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. இது என்னடா கயிறு? நம்ம குமரேசன் கொடுத்தாரு. எந்த குமரேசன்டா? நம்ம தெருவில் கடைசியில் கடை வச்சிருக்காரே. ஒன்னா அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு. ஓ, குமரேசன் கொடுத்தாரா, ஏன்டா உனக்கு இந்த கயிறை கட்டினாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்னா அந்த பையன் சொல்றான், அது என்னன்னு தெரியலம்மா, என்னைய கூப்பிட்டாரு, என் கையில் இந்த கயிறை கட்டி விட்டாரு, கட்டிக்கடா போடான்னு சொல்லி விட்டாரு. அந்த குழந்தை மகிழ்ச்சியோடு வந்து இந்த விஷயத்தை அம்மாவிடம் சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க, இந்த கயிறு உனக்கு நல்லா இல்லை, இந்த கயிறு மஞ்சள் கலர்ல இருக்கு, உன்னுடைய யூனிஃபார்ம் நீல கலர்ல இருக்கே, நீ நீல கலர்ல ஒரு கயிறு கேளேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குழந்தையை திருப்பி அடுத்த நாள் நாளைக்கு போறப்ப கண்டிப்பா கேட்குறேன் அப்படின்னு அடுத்த நாள் போய் அந்த அண்ணன்ட்ட கேட்குறான், அண்ணே எனக்கு நீல கலர்ல ஒரு கயிறு கொடுங்க, யூனிஃபார்முக்கு மேட்சா இருக்கும், அது மஞ்சள் மேட்சா இல்லை. கடைக்காரர் பதறிடுறாரு, டேய் நீல கயிறு கயிறுலாம் நம்ம கட்டக்கூடாதுடா, நம்ம மஞ்சள் கயிறு தான்டா கட்டணும் அப்படிங்கிறாரு. ஏன்னு? அதெல்லாம் அப்படித்தான்டா போடா அப்படிங்கிறாரு. வீட்டில் வந்து அவன் இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்கிறான். அம்மா சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, பரவாயில்ல, உன் கூட ஒரு பையன் படிக்கிறான்ல, ஆமாம், அந்த பையனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கும் அதே மஞ்சள் கலரில் ஒரு கயிறு கட்டி விட சொல்லு அப்படிங்கிறார். இவன் நான் வேணா ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா தரேன், இந்த 10 ரூபாயை கொடுத்து அதை கட்ட சொல்லு குமரேசன். இவன் திருப்பி போகிறான். அடுத்த நாள் அதே குமரேசனிட்டம் போய், அண்ணே இவன் என் ஃப்ரெண்டு, என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இவனுக்கு இதே மாதிரி கயிறு கட்டு. டேய் அவனுக்கெல்லாம் அந்த கயிறு கட்டக்கூடாதுடா அப்படிங்கிற. ஏன்? காசு வேணாலும் தர்றேன், இந்தா 10 ரூபா, அவனுக்கு கயிறு கட்டு. டேய் அவன்லாம் நம்மளோட கீழடா, அவன் மஞ்சள் கயிறு கட்டக்கூடாதுடா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சீன் இங்கே கட்டாகுது, கதை ஓப்பன் ஆகுது. திருப்பி வீட்டில் மகிழ்ச்சியோடு செழியன் வீட்டுக்கு வர்றான். அம்மா கேட்குறாங்க, என்னடா உற்சாகமாக இருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், குமரேசன் கயிறு கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாரு, பரவாயில்ல, நீ அவருக்கு கயிறு கட்ட மாட்டேன்னு சொல்கிற, அவனை கீழானவன் சொல்கிற, நானும் அவனும் ஒன்றா தான் படிக்கிறோம், ஒன்றாவே விளையாடுகிறோம், ஒன்றாவே உணவருந்துகிறோம், நான் அவன் வீட்டுக்கு போகிறான், அவன் என் வீட்டுக்கு வர்றான், எங்களுக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது இல்லை, நீ கட்டுன இந்த கயிறு எனக்கு தேவையில்லை, நான் அறுத்து வீசி விட்டேன், அதனால சந்தோஷமா இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறான். எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் எழுதிய கயிறு என்கின்ற இந்த கதை தமிழகத்தில் லட்சம் பிரதிகளை தாண்டி மாணவர்களிடம் சென்று கொண்டிருக்கிறது. தென் மாவட்டத்திலிருந்து வந்தவன் என்ற தைரியத்தில் நான் சொல்கிறேன், தென் மாவட்டங்களில் இன்னும் பல கிராமங்களில் பெரியவர் முதல் சிறியவர் வரை இப்படி சாதி கயிறுகளை கட்டிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
அதை குழந்தை பருவத்தில் உடைக்குவதற்காக இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இங்க பல்வேறு கதைகள் இருக்கு. நாம் பள்ளி பருவத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, நாம் பலரை கேள்வி கேலி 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 கேலின் கேலி கிண்டலால் பலரை காயப்படுத்தியிருப்போம். இன்னைக்கும் கூட எப்படியான சுடு சொற்களை நாம் அள்ளி வீசி கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு கதை தான் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய சவுந்தரவல்லியின் மீசை என்கின்ற கதை. ஒரு பள்ளி வகுப்பறையில் சவுந்தரவல்லி என்கின்ற ஒரு மாணவிக்கு மீசை அரும்புகிறது. சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மாணவிகளும் சேர்த்து, சார் இவளுக்கு மீசை முளைக்குது சார் அப்படின்னு சொல்ல, உடனடியாக தன் இரண்டு கைகளால் அந்த முகத்தை பொத்திக் கொள்கிறாள் சவுந்தரவல்லி. அறிவியல் ஆசிரியர் சொல்கிறார், ஏய் மூஞ்சியை காமிடி அப்படின்னு. அவ மூஞ்சியை நிமிராம டேபிளில் குனிஞ்சு உட்காந்துக்கிறா. இந்த பக்கத்துல பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீ போய் அவ மூஞ்சியை கையை எடுத்து விடுறி அப்படிங்கிறாரு. பாஞ்சு போய் அவ கையை இழுக்கிறா. பலம் கொண்ட வரைக்கும் அவன் தன் மூஞ்சியை பொத்தி கொண்டே இருக்கிறாள். அவள் வெளியே காட்டவே இல்லை தன் முகத்தை. பின்னாடி இருக்கிற ஒருத்தி அவன் சடையை பிடிச்சி இழுக்கிறா பின்னாடி. இப்படி போகும்போது அந்த கையோட பொத்தி இருக்கிற மூஞ்சி இப்படியே நிமிருது. அவ மூஞ்சி இருக்கவே இல்லை. ரெண்டு பேர் பலம் கொண்ட மட்டும் அவ கையை அப்படி விரிக்கிறாங்க. கிட்ட வந்து எட்டி பார்த்துட்டு, ஆமாண்டா இவளுக்கு மீசை முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. கொல்லுன்னு வகுப்பறையே சிரிக்கிறது. அவள் கேலி செய்யப்படுகிறாள். கண்களில் முட்டி கொண்டு வந்த அழுகையை அடக்கி கொண்டிருக்கும் போது பக்கத்தில் இருந்த ஒருத்தி சொல்கிறாள், சார் நல்லா மஞ்சள் சேர்த்து புளிப்பேன் சார், எனக்கு அதனால தான் வந்து முடியே இல்லை, ரொம்ப முக்கியம் இப்போ பசங்களுக்கே மீசை முளைக்கல, இது மாதிரி மீசை முளைச்சிட்டு அலையுது அப்படின்னு வாத்தியார் திட்டுறாரு. அழுகையோடு அவள் வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்தவன் என்ன செய்யறதுன்னு சரியில்லை. வறுமையில் இருக்கக்கூடிய வீடு, அம்மா வேலைக்கு போயிருக்கு. விறுவிறுன்னு வீட்டுக்கு வர்றா. காஞ்சு கிடக்கிற ஒரு மஞ்சக்கிழங்கு எடுத்து பின்னாடி போய் கல்லில் வச்சு உரசு உரசுன்னு உரசி மூஞ்சியெல்லாம் அப்பிக்கிறா. அப்பிக்கிட்டு வந்து உக்காருது அந்த பொண்ணு. அம்மா வருது, என்னடி மூஞ்சியில் இவ்வளோ மஞ்சள் பூசியிருக்க? புண்ணுமா, அதனால பூசிக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அம்மாவுக்கு தெரியும் அது புண்ணு இல்லை, சக மனிதர்களால் அவர் கேலிக்குள்ளாயிருக்கான்னு அந்த அம்மாவுக்கு தெரியுது. அம்மா எதுவும் சொல்லாமல் பரவாயில்லடி புண்ணு சரியா போயிடும், தைரியமா இரு அப்படின்னு அந்த அம்மாவுக்கு, அந்த மகளுக்கு அம்மா தைரியம் கொடுக்குறா. இப்படி அந்த கதை போகுது. இரவு தூங்கும்போது அம்மா நினச்சிக்கிறா, டெய்லி இவளுக்கு நான் வேறு வேறு பச்சளைகளை எடுத்து தடவிக்கிட்டே இருக்கேன், அந்த மயிறு உதிரவே மாட்டேங்குது, இது மீசை ஏன் தான் என் பொண்ணுக்கு முளைக்குதோ, எவ்வளோ அவமானத்தை இவ தாங்க போகிறாளோ தெரியலன்னு ரொம்ப வலியோடு அந்த கதை முடிகிறது. நண்பர்களே, ஒரு கேலி கிண்டலுக்கு பின்னால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கலாம், ஆனால் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மனவலியை எழுத்தாளர்கள் வேறு வேறு கதைகளில் வேறு வேறு வடிவங்களில் இங்கே பதிவு செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், கதைகள் காட்டும் உலகம் என்பது மிகவும் நெருக்கமானது. வேறு வழி இல்லை. சாப்பாட்டுக்கு முன்னால் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படி கதையை பற்றி சொன்னால் கொள்ள பேர் மறைச்சு வச்சிருக்கிற பேனாக்கத்தை எடுத்து மேலே பாயறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கையில் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.